ஏன்னா அவங்க காவேரியோட பாய் ஃப்ரெண்ட லவ் திருப்பி கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சதுனால.
அவங்க பண்ணதான்.
இல்ல சார்,
பொய் பொய் பொய்.
மாமா பையன் சார் அவன்.
உங்க மாமா பையனா அந்த புள்ள லவ் பண்ண கூடாதா?
எனக்கும் என் மாமா பையனுக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
ஒன் சைடு லவ்வா இருந்தா இவங்க போய் தடுக்கலாம்.
இல்லம்மா, இந்த பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணியாச்சு. ஏய், எனக்கே புரியல, நான் இன்வால்வ் ஆயிட்டேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இப்போ அந்த பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க. நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைய உள்ள புகுந்து லவ் பண்ணி கலகம் பண்றது தப்பு இல்லையா?
ஒரே கள்ள உறவா இருக்கேடா.
நல்ல உறவுல ஏதுடா கிக்கு?
சார், நிவினுக்கு இவ்வளவு பிடிக்கவே இல்லை சார்.
ஆமா, நிவினுக்கு என்ன பிடிக்காது சார், நான் ஒத்துக்கிறேன். அதே நிவினுக்கு யமுனாவை பிடிக்காது.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல.
காவேரி ஃபோர்ஸ் பண்ணி யமுனாவை நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சார். நீங்களே
இது மட்டும் எப்படி சரி?
என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா, யாரு யாரு கூட இருக்காங்கன்னு தெரியலையேடா.
ஒரு ட்விஸ்ட் ஒன்னு இருக்கு சார். அந்த யமுனா யாருன்னா காவேரியோட தங்கச்சி சார். தங்கச்சியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா.
யாரு யாரு?
என்னால முடியலடா, சிரிப்ப அடக்க முடியலடா.
ஆனா சீரியல் ஸ்கிரிப்ட் ரைட்டர்களே ரொம்ப கஷ்டம்பா இந்த ஸ்கிரீன் பிளேலாம்.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இந்த பொண்ணு ஒரு வாட்டி நிவினை காதலிச்சது, உடனே போய் அஜய கல்யாணம் பண்ணிடுச்சு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.